அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஒரு சுடிதார் கட்டிங் தான். இது கஸ்டமர் கொடுத்துருக்காங்க. அவங்க அளவு சுடிதார் போட்டு அப்படியே கட் பண்ணுறது. ஓகேங்களா? நல்லா ஒன்று போல் நான் இந்த மாதிரி மடித்து எடுத்து லைனிங்கில் போட்டிருக்கேன். அப்படியே வந்து கழுத்தை வந்து நான் மார்க் பண்ணிக்கிறேன். கரெக்டான அளவில் மார்க் பண்ணுறேன். அது மாதிரி ஷோல்டரும் கரெக்டான அளவில் மார்க் பண்ணுறேன். மார்க் பண்ணிவிட்டு அப்புறம் எக்ஸ்ட்ரா வரதை எப்படி மார்க் பண்ணணும்னு நான் உங்களுக்கு காட்டுறேன். ஓகேங்களா? இப்போ வந்து ஆம் கோல்கிட்ட கரெக்டாக ஒரு மார்க் போட்டுக்கலாம். போட்டுட்டு இது வந்து அவங்க வந்து சுடிதார் வந்து ரெடிமேட் சுடிதார். நம்ம வந்து உள்ளக்க கொஞ்சம் எக்ஸ்ட்ரா துணி கொடுத்துக்குவோம். ஏன்னா இந்த அளவு வந்து ரெடிமேடில் வந்து துணி வந்து கம்மியாக இருக்கும். ஓகேங்களா? அதனால் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா துணி கொடுத்துக்கலாம் நம்ம. இந்த அளவு வந்து இங்கே ஓப்பன் வரும். இந்த அளவு சுடிதாரை வச்சு அப்படியே நம்ம வந்து மார்க் பண்ணிக்கிட வேண்டியதுதான். கீழே வரைக்கும் லென்த்தாக மார்க் பண்ணியாச்சு. ஓகேங்களா? மார்க் பண்ணி எடுத்தா மார்க் பண்ணிக்கிடுவோம். மார்க் பண்ணிவிட்டு இப்போ வந்து இந்த அளவு சுடிதாரை அப்படியே எடுத்துடலாம். எடுத்துட்டு இனி நம்ம எக்ஸ்ட்ரா சேர்க்க வேண்டிய அளவெல்லாம் நம்ம சேர்த்துக்கலாம். ஓகேங்களா? நம்ம கழுத்து வந்து அவங்க இதில் இவ்வளோ இருக்குது. நம்ம அப்படியே வச்சு அடித்தோம்னா கழுத்து ரொம்ப அகலமாயிரும். 2.5 இருக்குது. நம்ம வந்து 2.25 வச்சு 1/4 இன்ச்சு இது பண்ணி வச்சு மார்க் பண்ணுறேன். அது மாதிரி ஷோல்டருக்கு வந்து 1/2 இன்ச் அங்கே தள்ளி வச்சு மார்க் பண்ணுறேன். ஓகேங்களா? மார்க் பண்ணியாச்சு. ரெண்டும் சேர்ந்து வந்து நமக்கு 6 இன்ச்சுக்கு ஒரு புள்ளி கம்மியாக வருது. அதே மாதிரியே 6 இன்ச்சுக்கு ஒரு புள்ளி கம்மியாக வச்சு நான் மார்க் பண்ணுறேன். மார்க் பண்ணிவிட்டு அதை வந்து ஸ்ட்ரைட்டாக இந்த மாதிரி பாக்ஸ் போட்டுக்கிறேன். அவங்களுக்கு கழுத்தோட இறக்கம் வந்து இந்த அளவு தான் இருக்குது. பின் கழுத்து இந்த அளவு இருக்குது. ஓகேங்களா? அப்போ பின் அகலமும் நம்ம 2.25 வச்சு ஒரு பாக்ஸ் போட்டுக்கலாம். இது வந்து முன்கழுத்துக்கு நான் முன்கழுத்துக்கு பின் கழுத்துக்கு நான் தைக்கும் போது கட் பண்ணிக்கிடுவேன். டிசைன் அளவு சுடி மெட்டீரியலில் வந்து டிசைன் இருக்குது. அதனால் அந்த நேரத்தில் வந்து நான் அப்படியே கட் பண்ணிக்கிடுவேன். இது கழுத்துக்கு. ஓகேங்களா? இப்போ ஆம்கோல் இறக்கம் வந்து இது வந்து கரெக்டான அளவில் இருக்குது. 1/2 இன்ச்சு மேலே ஏற்றி மார்க் பண்ணி அதை வந்து நான் பாக்ஸ் போடுறேன். இந்த மாதிரி பாக்ஸ் போட்டாச்சு. பாக்ஸ் போட்டுட்டு ரவுண்ட் போட்டாச்சு. ஓகேங்களா? இப்போ நம்ம வரைஞ்சிட்டோம். இது வந்து அவங்க அளவு அப்படியே இருக்கிறது. நம்ம எக்ஸ்ட்ரா கொஞ்சம் துணி இதில் வந்து நான் ஆட் பண்ணணும். ஓகேங்களா? நான் அப்புறம் ஆட் பண்ணுறேன். இப்போ வந்து ஆம்கோல், அதாவது இந்த செஸ்ட் அகலம் இருக்குது பார்த்தீங்களா, ரெண்டையும் ஒன்று போல் பிடிச்சிட்டு வச்சுட்டு அதை மார்க் பண்ணிக்கோ, பார்த்துக்கோங்க எவ்வளோ இருக்குன்னு. செஸ்ட்டோட அகலம் வந்து எவ்வளோ இருக்குன்னு பார்த்துக்கலாம். நம்ம 8 இன்ச்சுக்கு ஒரு புள்ளி கம்மியாக வருது. ஓகேங்களா? செஸ்ட்டோட அகலம் வந்து 8 இன்ச்சுக்கு ஒரு புள்ளி கம்மியாக வருது. இதுதான் செஸ்ட்டோட அகலம். இதில் வந்து நமக்கு ஆம்கோல் ரவுண்டு வந்து எவ்வளோ வருதுன்னு பார்த்துக்கலாம். ஆம்கோல் ரவுண்டு வந்து இந்த இருக்கு பாருங்கள். எப்பயும் போல் இந்த மாதிரி இப்படி வச்சு கரெக்டாக அவங்க ஸ்டிச்சிங் பண்ண இடத்துல பார்த்தா அதுவும் இந்த 8 இன்ச்சுக்கு 7.75 வருது. ஓகேங்களா? இப்போ அதில் வந்து 7.75 கரெக்டாக வருதான்னு நம்ம பார்த்துக்கலாம். 7.25 தான் வருது. 7.25 கூட வரல, கம்மியாக தான் வருது. இது வந்து இந்த இது வந்து ரெடிமேட் சுடிதார்னால அவங்க வித்தியாசமாக கட் பண்ணியிருப்பாங்க. ஓகேங்களா? நான் ஒரு 1/4 இன்ச்சு கீழே இறக்கி மார்க் பண்ணிட்டேன். மார்க் பண்ணிவிட்டு இந்த அதை மார்க் பண்ணிவிட்டு அகலத்தை மார்க் பண்ணிவிட்டு இப்போ ஸ்லீவ் ரவுண்டு மார்க் பண்ணிக்கலாம். திருப்பி நான் ரவுண்ட் பார்க்குறேன், கரெக்டாக வருது. ஓகேங்களா? அப்போ இது நம்ம வச்சுக்கிடுவோம். ஆமாம், அது போக தையலுக்கு ஒரு 2 எக்ஸ்ட்ரா ஒரு 2 இன்ச்சு விட்டுக்கிடுவோம். இது வந்து அவங்க அளவு சுடிதாரில் இருக்கிறது, அது வந்து சரியாக வராது. அவங்க கொஞ்சம் வேணும்னா பிரித்து போடணும்னா கஷ்டமாக இருக்கும். அதனால் இந்த அளவுக்கு இப்படி வச்சு நான் மார்க் பண்ணிவிட்டு இங்கே வந்து நம்ம மடக்கி அடிப்போம் இல்லையா, இது வந்து கரெக்டாக மடக்கி அடித்த அளவு இருக்குது. அது போக நம்ம எக்ஸ்ட்ரா வந்து ஒவ்வொரு இன்ச்சு மார்க் பண்ணிக்கலாம். இது மொத்தம் எவ்வளோ அகலம் இருக்குது? 11 இன்ச்சு இருக்குது. அதே 11 இன்ச்சை வந்து நம்ம ஃபுல்லாக வச்சு மார்க் பண்ணிக்கலாம். இங்கே வரைக்கும் வச்சு மார்க் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி மார்க் பண்ணிவிட்டு இதை ஃபுல்லாக அப்படியே நம்ம ஸ்ட்ரைட் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க. இப்போ கீழே வந்து இந்த அகலம் எவ்வளோ இருக்குன்னு பார்த்துக்கலாம். நம்ம இந்த அகலம் வந்து 19 இன்ச்சு இருக்குது. அவங்களுக்கு 19 இன்ச்சு இருக்குது. அப்போ அதே மாதிரி 19னா 9 9 9 18 9.5 நம்ம அடிக்கும்போது சரியாக வரும். இந்த அகலம் வந்து சரியாக வரும். ஓகேங்களா? இப்போ வந்து இந்த நம்ம மேலே 2 இன்ச்சு எக்ஸ்ட்ரா கொடுத்தது வந்து அதை இதோட ஜாயின் பண்ணி விட்டுருவோம். அவ்வளோதாங்க. இதுதாங்க சுடிதார் வந்து கட் பண்ணுறது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். டாப்பு நம்ம கட் பண்ணி அடுத்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? கழுத்தை வந்து நான் தைக்கும்போது இது பண்ணிக்கிடுவேன். ஓகே, இப்போ ஸ்லீவ் வந்து அவங்க வந்து இதில் வந்து கட்டையாக இருக்குது, லாங் ஸ்லீவ் வைக்க சொல்லியிருக்காங்க. அளவு எடுத்திருக்கேன் நான் 13.5 அளவு வந்து 13 அளவு. அப்போ 4 அரை 1 இன்ச்சு கீழே ஆஃப் இன்ச்சு மேலே ஆஃப் இன்ச்சு சேர்த்து 14.5 இன்ச்சு வச்சு மார்க் பண்ணியிருக்கேன். இங்கே கீழே அரை இன்ச்சு மடக்கி அடிக்கிறதுக்கு வச்சு மார்க் பண்ணிவிட்டேன். அதுலேருந்து ஒரு 3.25 வச்சு நான் மார்க் பண்ணியிருக்கேன். 3.25 இன்ச்சு வச்சு நான் மார்க் பண்ணி நான் அடிங்கை சுற்ற அளவுக்கு மார்க் பண்ணி ஸ்ட்ரைட்டாக கோடு போட்டுட்டேன். அதுலேருந்து நம்ம வந்து இந்த மாதிரி வச்சு பார்க்கும்போது 7.5 இன்ச்சு வருது. 7.5 இன்ச்சு கரெக்டாக வச்சு மார்க் பண்ணிவிட்டு அதில் இந்த கிராஸாக இந்த மாதிரி இப்படி கோடு போட்டு வச்சுருக்கேன். கோடு போட்டுட்டு ரெண்டுக்கு சென்டர் பண்ணியிருக்கோம் இல்லையா, அதுலேருந்து மேலே 1/2 இன்ச்சு வச்சு மார்க் பண்ணி இந்த மாதிரி பெண்டு கேர்வ் கொடுத்து வரைஞ்சிட்டேன். வரைஞ்சி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அதை 2 இன்ச்சு வச்சு நான் மார்க் பண்ணியிருக்கேன். மார்க் பண்ணிவிட்டு அதில் வந்து நம்ம குடஞ்சி வெட்டுறதுக்கு இந்த மாதிரி குடஞ்சி வெட்டுறதுக்கு மார்க் பண்ணியாச்சு. இவ்வளோதாங்க ஸ்லீவில் வந்து அவங்க அளவு ஸ்லீவில் இருந்தது லாங் ஸ்லீவாக குட்டை ஸ்லீவை லாங் ஸ்லீவாக நான் கன்வெர்ட் பண்ணியிருக்கேன். அவ்வளோதான். இது அவ்வளோதான் ஸ்லீவ் கட் பண்ணுறது. இதை நீ நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி இப்போ கட் பண்ணியாச்சு. இதில் கரெக்டான இடத்துல அரைக்காத்து போட்டுடலாம். நம்ம அரைக்காத்து போட்டுட்டு மேலே இங்கேயும் அரைக்காத்து போட்டுட்டு இதை லைட்டாக நம்ம குடஞ்சி வெட்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி குடஞ்சி வெட்டி எடுத்தாச்சு. ஓகேங்களா? இப்போ இதை கரெக்டாக அரைக்காத்து போட்டுடலாம். இவ்வளோதாங்க டாப் வந்து கட் பண்ணியாச்சு. அடுத்து வந்து நம்ம ஃபேண்ட்டு எப்படி கட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். கட் பண்ணி ஃபேண்ட்டு கேட்டிருக்காங்க. அவங்க அளவு ஃபேண்ட்டு கொடுக்கல, நம்ம வந்து அளவு எடுத்து வச்சுருக்கேன். உயரம் வந்து 38 இன்ச்சு கொடுத்துருக்காங்க. உயரம் வந்து 38 இன்ச்சு. அதில் மேலே வந்து 8 இன்ச்சு கழிச்சிட்டு மேலே டாப்புக்கு பாட்டத்துக்கு வந்து 8 இன்ச்சு கழிச்சதுவோ 30 இன்ச்சு. அப்போ அந்த 30 இன்ச்சை வந்து கரெக்டாக இங்கே வச்சு நான் 30னா கீழே இப்போ 1.5 இன்ச்சு பட்டி அடிக்க மேலே 1/2 இன்ச்சு நம்ம அடிப்போம்னா டாப்பு சேர்த்து டாப் பாட்டம் வச்சு அடிப்போம்னா அதுக்கு சேர்த்து 32 இன்ச்சாக மார்க் பண்ணியிருக்கேன். 32 இன்ச்சாக வச்சு மார்க் பண்ணி ஸ்ட்ரைட் கோடு போட்டாச்சு. ஓகேங்களா? இங்கேருந்து அகலம் வந்து 20 இன்ச்சு வச்சு நான் மார்க் பண்ணியிருக்கேன். இந்த அகலம் வந்து 20 இன்ச்சு வச்சு நான் மார்க் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி இந்த இறக்கம் வந்து 9 இன்ச்சு வச்சு நான் மார்க் பண்ணியிருக்கேன். 9 இன்ச்சு வச்சு மார்க் பண்ணிவிட்டு அதை ஸ்ட்ரைட் கோடு போட்டாச்சு. அதுலேருந்து ஒரு 2 இன்ச்சு வச்சு நான் மார்க் பண்ணியிருக்கேன். 2 இன்ச்சு வச்சு மார்க் பண்ணி அதை ஸ்ட்ரைட்டாக போட்டுட்டு அதுலேருந்து லைட்டாக அப்படி பெண்டு கொடுத்து இந்த மாதிரி நம்ம பட்டியாலா ஃபேண்ட்டுக்கு இங்கேருந்து 2 இன்ச்சு எக்ஸ்ட்ரா வச்சு மார்க் பண்ணிவிட்டு கீழே பாட்டத்தில் 2 இன்ச்சு எக்ஸ்ட்ரா வச்சு மார்க் பண்ணிவிட்டு இந்த பெண்டை வந்து அப்படியே அதில் வந்து அந்த 2 இன்ச்சில் வந்து நம்ம ஜாயின் பண்ணி விட்டுறணும். இவ்வளோதாங்க ஃபேண்ட் வந்து கட் பண்ணுறது. அவங்க இடுப்பு நம்ம எவ்வளோ எடுத்துருக்கோமோ இடுப்பு இந்த பட்டியாலா ஃபேண்ட்னால 20 இன்ச்சு அகலம் வச்சா போதும் நம்ம சுருக்கம் வைக்கிறதுக்கு. அது போக இங்கேருந்து 2 இன்ச்சு வச்சு இந்த பெண்டு கொடுத்து வரைஞ்சிருக்கேன். இவ்வளோதான் ஃபேண்ட் மேலே கீழே பாட்டம் கீழே கட் பண்ணுறது. அடுத்து மேலே பாட்டை வந்து 8 இன்ச்சு வச்சு நம்ம கட் பண்ணணும். ஓகேங்களா? இதை வந்து இப்போ நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். அப்படியே இந்த மாதிரி இந்த பாட்டத்தை வந்து பேண்ட்டை வந்து கட் பண்ணியாச்சு. இப்போ இதோட கட்டிங் பேண்ட் முடிஞ்சிச்சு. இனி அடுத்து மேலே வந்து நம்ம பாட்டம் கட் பண்ணுவோம். பாட்டம் வந்து 8 இன்ச்சு நம்ம இது பண்ணியிருக்கோம். அந்த 8 இன்ச்சை வச்சு நம்ம கட் பண்ணிக்கலாம். 8னா நம்ம 1.5 இன்ச்சுக்கு மேலே பட்டி அடிப்போம். கீழே மொத்தம் 2 இன்ச்சு எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கணும். பட்டி அடிக்கிறதுக்கு 1.5 இன்ச்சு, கீழே 1/2 இன்ச்சு வச்சு ஜாயின் பண்ணுவோம்ல, அந்த அதுக்கு ஒரு அரை இன்ச்சு சேர்த்து 2 இன்ச்சு. அவங்க இடுப்பு சுற்றளவு வந்து அகலம் வந்து 30 இன்ச்சு இருக்குது. ஓகேங்களா? 30 இன்ச்சுனா நம்ம கரெக்டாக டைட்டாக போகிறதுனா 30 இன்ச்சு வைக்கணும். நம்ம வந்து ஒரு 21 வச்சு மார்க் பண்ணிக்கலாம். 21னா இங்கிட்டு ஒரு 1/2 இன்ச்சு 1 இன்ச்சு போயிடும், அங்கிட்டு ஒரு அரை இன்ச்சு மடக்கி அடிச்சுட்டு அப்புறம் இது பண்ணும்போது 19 இன்ச்சு இந்த கணக்குக்கு தான் வரும். ஓகேங்களா? அப்போ 21 வச்சு இல்லை 22 வச்சு மார்க் பண்ணிக்கலாம். இடுப்பு வந்து 22 வச்சு மார்க் பண்ணுறேன். அதே மாதிரி மேலேயும் 22 வச்சு மார்க் பண்ணுறேன். மார்க் பண்ணிவிட்டு அதை வந்து நான் ஃபஸ்ட்டு இப்படி ஸ்ட்ரைட்டாக லைன் போட்டுக்கிறேன். ஓகேங்களா? இந்த மாதிரி ஸ்ட்ரைட்டாக லைன் போட்டாச்சு. போட்டுட்டு அதில் வந்து அவங்க 8 இன்ச்சு வச்சோம்ல, 8 2 இன்ச்சு சேர்த்து 10 இன்ச்சாக வச்சு நம்ம மார்க் பண்ணிக்கணும். 10 இன்ச்சாக வச்சு மார்க் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி 10 இன்ச்சாக வச்சு நம்ம மார்க் பண்ணிக்கணும். 10 இன்ச்சாக வச்சு மார்க் பண்ணிவிட்டு இதை பூரா இப்போ நம்ம ஸ்ட்ரைட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி இதை பூரா நம்ம வந்து ஸ்ட்ரைட் பண்ணி எடுத்துக்கணும். இந்த மாதிரி நம்ம ஸ்ட்ரைட் பண்ணி எடுத்தாச்சு. இவ்வளோதான் மேலே பாட்டத்துக்கு நம்ம கட் பண்ணுறது. இதை நீ நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ கட் பண்ணி எடுத்தாச்சு பாட்டத்துக்கு. ஓ, அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோதான் ஃபேண்ட்டும் டாப்பும் கட் பண்ணுறது அவ்வளோதான். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுத்துருங்க, கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் உங்கள் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். Okay friends, thank you.